இன்னும் தேர்தலுக்கு ஒரு பத்து மாதங்கள் இருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் சொல்லியிருக்கிறார். எங்க தலைவர் தேவையான நேரத்தில் பேசுவார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் மிகுந்த நல்லிணக்கத்தோடு எங்கள் தோழமை கட்சி தலைவரான மாண்புமிகு முதலமைச்சரோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் நாங்கள் பயணிக்கிறோம். இது ஏற்கனவே எண்பதுகளிலே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருந்தது, அதற்கு பிறகும் இருந்தது. இப்பொழுது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கிறது தமிழ்நாட்டில். கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரோடு பேசி அகில இந்திய காங்கிரஸ் உரிய நேரத்தில் முடிவெடுக்கும், அறிவிக்கும். இதுதான் எங்களுடைய வழக்கம். இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட கட்சி தலைவர்கள் அவர்கள் இங்கே பேச முடியும். நாங்கள் அகில இந்திய கட்சி என்பதால் அகில இந்திய அளவில் பேசி அதை பற்றி பேசுவோம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மிகுந்த நல்லுறவோடு இருக்கிறோம். எங்கள் பயணம் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே கூட்டணியிலே நாங்கள் எந்த தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டோம். இப்பொழுது தேவைப்பட்ட நேரத்தில் அது பற்றியெல்லாம் பேசி முடிவெடுப்போம்.
தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்க எவ்வளோ வருஷம் நம்ம முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு நிமிஷம். இது இந்த கொலை கொள்ளை சம சம்பவங்கள் ஒரு ஆட்சியை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடாது. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் எத்தனை கொலை நடந்திருக்குது பட்டியல் போட்டு பார்த்தால் அதிமுக ஆட்சியை விட திராவிட முன்னேற்ற ஆட்சியில் இவை குறைவு. இதை நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஆகவே குறைகளை கூறிக்கொண்டே இருப்பதை தவிர்த்து அரசாங்கம் எடுக்கிற முயற்சியோடு நாமும் உதவியாக இருக்க வேண்டும். குறிப்பாக தமிழக போலீஸ் மிக சிறந்த போலீஸ் என்று பெயர் பெற்றது. ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு இணையான போலீஸ் நம்முடைய போலீஸ். இருந்தாலும் இந்த கொலைகள் நடப்பதை தவிர்க்கப்பட வேண்டும். இந்த கொலைகள் பெரும்பாலும் குடும்ப சண்டை, பங்காளி சண்டை, நண்பர்கள் சண்டை, இப்படி பல நேரங்களிலே இவைகள் பரிணமிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவைகள் தான் பெரும்பான்மையாக சில குற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அது மக்களிடையதும் மாற்றங்கள் வர வேண்டும். அரசாங்கம் மட்டுமே இவைகளை தடுப்பது என்பது ஒரு பக்கு, அரசாங்கத்தின் பங்கு, அது கடமை, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் வற்புறுத்துகிறோம். இந்த கொலைகள் தவிர்க்கப்படுவதற்கு போலீஸ் தகுந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வற்புறுத்தல்.
இந்தியா கூட்டணியோட இந்தியா கூட்டணியோட தேமுதிக வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
ஒரு புறம் இந்த கொலைகள்லாம் நடந்ததுனாலும்.
உங்களுடைய நிலைப்பாடு என்ன? யார் யாரெல்லாம் கட்சி கூப்பிட போறீங்க?
இந்தியா முழுவதும் ஆளும் பாஜக கட்சியினுடைய மக்கள் ஒரு நடவடிக்கைகளை தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் நாங்கள் கூறி வருகிறோம், போராடி வருகிறோம். இது எங்களுடைய உரிமை மட்டுமல்ல, நாங்கள் எந்த கட்சிக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதையும் நான் பணிவோடு சொல்ல விரும்புகிறேன்.